லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மினிஸ்டர் மேடம் நம்ம தோஸ்துதான்? நிர்மலா சீதாராமன் பெயரில் மோசடி. வீடியோவில் விபூதி அடித்த இளம்பெண். பதற வைக்கும் புது வகை டெக்னிக். யார் இந்த ஹுசூர் பவித்ரா? கடந்த சில ஆண்டுகளாக பெங்களூர் புறநகர் பகுதியான ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள சந்தாபுரா, அத்திப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் ப்ளூ விங்ஸ் என்ற அறக்கட்டளை ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்த அறக்கட்டளை ஆரம்பித்த நாள் முதலே சமூக வலைத்தளங்களில் விளம்பரம் ஒன்று தொடர்ந்து வெளியாகியுள்ளது. இந்த விளம்பரத்தை ப்ளூ விங்ஸ் அறக்கட்டளையைச் சேர்ந்த பவித்ரா என்ற இளம்பெண் வெளியிட்டிருந்தார். இவர் வெளியிட்ட விளம்பர வீடியோவில் தங்களுடைய அறக்கட்டளை நிறுவனத்திற்கு மத்திய அரசு சார்பில் நிதித்துறையின் கீழ் பதினேழு கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது எனவும், அந்த நிதியை மானிய முறையில் பொதுமக்களுக்கு கடனாக வழங்க ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது எனவும் கூறியிருக்கிறார். இவ்வாறு உலா வந்த இந்த விளம்பரத்தில் மேலும் பல தகவல்களும் இருந்துள்ளன. அதில் தங்கள் நிறுவனத்தில் பத்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றால் ஐந்து லட்சத்தை அரசே மானியமாக கடனை திரும்ப செலுத்திவிடும் எனவும், இதனால் மீதமுள்ள ஐந்து லட்சத்தை மட்டுமே கடன் வாங்கியவர்கள் செலுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த கடன் திட்டத்தில் சேருவது சுலபமான காரியம் இல்லை எனவும், இவ்வாறு மானிய கடனை பெற விரும்புபவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கும் போதே முன்பணம் செலுத்த வேண்டும் எனவும் நூதன முறையில் விளம்பரம் செய்துள்ளார். இவ்வாறு அனைத்து விவரங்களும் கூறப்பட்ட பிறகு அரசு மானியத்துடன் கூடிய இந்த கடனை பெற விரும்புவோர் தங்களை தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம் எனவும் கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த வீடியோ அதிகமாக பகிரப்பட்டு வைரலாகியுள்ளது. இதையடுத்து இந்த வீடியோவை பார்த்த பலரும் அதில் இருக்கும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு லோன் வாங்க எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் எப்போது முன்பணம் செலுத்த வேண்டும் எனவும் கேட்க ஆரம்பித்துள்ளனர். இதில் குறிப்பாக சந்தாபுரா, அத்திப்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மக்கள் பலரும் போன் செய்துள்ளனர். அவர்களுக்கு எப்படி முன்பணம் செலுத்த வேண்டும் என்ற விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி போட்டி போட்டுக்கொண்டு முன்பணம் செலுத்தியுள்ளனர். இவ்வாறு சுமார் இரண்டு கோடி ரூபாய் வரைக்கும் முன்பணம் கொடுத்துள்ளார்கள். முன்பணத்தை கொடுத்துவிட்டு ஆரம்பத்தில் அவர்கள் சொன்ன சில வாரங்கள் காத்திருந்துள்ளனர். அதன் பின்னர் அவர்களுக்கு பல மாதங்கள் ஆகியும் டெபாசிட் தொகையோ கடன் தொகையோ வழங்கப்படவில்லை. இதனால் அவர்களின் தொலைபேசி எண்ணுக்கு அழைத்துள்ளனர். அதில் யாரும் பேசுவதில்லை. இதனால் அதிர்ச்சியில் உறைந்த மக்கள் சூர்யா நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தியுள்ளனர்.
விசாரணையில் தமிழ்நாட்டின் ஹொசூரைச் சேர்ந்த பவித்ரா என்ற பெண் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து அறக்கட்டளை ஒன்றை நடத்துவதாக கூறி மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் ரிசர்வ் வங்கி பெயரை பயன்படுத்தி கடன் தருவதாக விளம்பரம் செய்து பலரிடம் முன்பணம் பெற்று மோசடி செய்தது உறுதியாகியுள்ளது. இதையடுத்து ஹொசூர் பவித்ரா உட்பட பதிமூன்று பேர் மீது சூர்யா நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக பவித்ரா, மஞ்சுளா, அமலேஷ் உட்பட ஆறு பேரை கடந்த ஒன்பதாம் தேதி போலீசார் கைது செய்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த கும்பலில் தலைமறைவாக இருக்கும் மேலும் ஏழு பேரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அவர்கள் பிடிபடுவார்கள் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.